மரியாதைக்குரிய மாண்புமிகு ரசிகப் பெருமக்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி மாண்புமிகு டிவி பத்திரிகை மற்றும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் இந்த டைட்டில் இந்த மாண்புமிகு அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் அது தேர்தல் வர்ற நேரத்தில் இந்த டைட்டில் எல்லோரும் எல்லாரும் யூஸ் பண்ண போகிறாங்க ஸோ கூடிய இந்த மாண்புமிகு பறை திரைப்படத்தினுடைய அனைத்து டைரக்டர் உள்பட விஜய் சிவகுமார் முதல் கொண்டு அனைத்து டெக்னீஷியன் ஹீரோ ஹீரோயின் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை அட்வான்ஸாக நான் தெரிவிச்சுக்கிறேன் இது இது நம்ம மட்டும் இங்கேருந்து கேட்கல யாரோ ஒருத்தர் பேசும்போது சொன்னாங்க பிரான்ஸில் பவானின்னு யாரோ கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பவானி மட்டும் கேட்டுருக்க மாட்டாங்க இன்னும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க பிரான்ஸில் இருக்கிறவங்க அவங்களுக்கும் சேர்த்து வணக்கத்து சொல்லிடலாம் ஏன்னா அவங்களுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கும் ஆனால் நம்ம பேச நம்ம கேட்குறதுலாம் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் மெசேஜ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பனுக்குள்ள தப்பாம பிறகுதும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இங்க ரெண்டு லியோனிசாருக்கும் தப்பாம ஏன்னா இவர் இவ்வளவு காமெடியா பேசுவாருன்னு நான் சிவாவை நான் நினைக்கவே இல்லை எதுவும் சைலண்டா இருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா அவ்வளவு அந்த என்னென்ன எதையுமே வந்து ப்ரிப்பேர் இல்லை எல்லாம் மனசுல இருக்கிறது அப்படியே எதார்த்தமும் அவர் என்ன பார்த்தாரோ என்ன கேட்டாரோ அதை அப்படியே கூட்டிட்டாரு அவர் சார் கிட்டே சொல் அவரே சொல்லிட்டார் அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அவ்வளோ பைக் பிடிக்கும்போது அப்புறம் எனக்கு அதெல்லாம் வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ பிரமமாக பேசினார் இன்னொன்று தேனிசேத்தன்ற தேவா அவருக்கு வலதுகரமாக சபீஸ் முரளிவங்கள்லாம் இருக்காங்க அதே நேரத்தில் அவர் இப்போவே தேசிய விருது வாங்கி தேவா அவர்களுக்கு அவ்வளோ பெரிய பேர் வந்து ஒரு மரியாதை வாங்கினாங்க அப்பாவுக்கு நிறைவுங்கிறது என்ன பையன் வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து மரியாதையை வாங்கி கொடுக்குறான் அப்படிங்குறதான நிறைவு அதனால் அவருக்கு அவங்களுக்கு அப்புறம் இன்னொருத்தர் ரொம்ப முக்கியமானவர் நான் இப்போ தான் எல்லோரும் சொல்லிகிட்டு இருப்பாங்களா அடிக்கடி இப்போ சினிமாவில் ரொம்ப சந்திச்சுட்டு சொல்லிட்டு சிறு தயாரிப்பாளர் சங்க தலைவர் கூட சொல்லிட்டு இருந்தார் யார் தொல் திருமாவளவன் சார் ஐயா அவர்களை வந்து அடிக்கடி நானே அடிக்கடி ஃபங்க்ஷனில் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் நிறையா சினிமா ஃபங்க்ஷனில் ஸோ டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி யார் வந்திருக்காங்களோ இல்லையோ அவர் வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப ஒரு கரெக்டான அவர் இது அவங்க ரெண்டு பேரும் பேசும்போதும் தேசிய விருது வாங்கினவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அந்த இதை பற்றி சிறப்பாக அவங்க பேசினாங்க அது முனுசாமி மனம் விட்டு நிறைய பேசினார் இன்னொருத்தர் வந்து பேசிட்டு போன எழில் அவர் பேசிட்டு போனார் அவர் பேசும்போது தான் அவர் கொஞ்சம் அவர் சின்ன டிப்ரெஷன் மூடில் எங்களை வந்து இது வந்து கூப்பிட்டா இந்த மாதிரி சாவு கடிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சின்ன ஃபீலிங்கில் சொன்னார் அது ஆக்சுவலாக அப்படி அல்ல என்ன எனக்கு தெரிஞ்சு இந்த பறை இசை அப்படிங்கிறது வந்து நான் சின்ன வயசில் வந்து இந்த மாரியம்மன் கோயிலில் வருஷ வருஷம் திருவிழா கொண்டாடுவாங்க அதில் வந்து அந்த ஏழு நாள் நோம்பி சாட்டுறது பதினாலு நாள் வந்து நோம்பி சாட்டுறதுன்னா அந்த கம்ப நடு நட்டு அதுக்கப்புறம் அந்த நெருப்பு இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணி ஒரு ஏழு நாள் பதினாலு நாள்னு சொல்லி இது பண்ணுவாங்க அப்போ மெயினாக வந்து அந்த கம்பத்தை சுற்றி தினமும் வந்து அடிக்கிறதே இந்த பறையை அடிச்சுட்டு இவங்க ஆடுறது தான் நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அதில் போய் ஆடுவேன் ஆடிட்டு வீட்டில் அடி வாங்குவேன் என்னென்னா இதெல்லாம் நம்ம செய்கிற வேலையாடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க அப்போ அந்த காலத்தில் அதெல்லாம் வந்து இது எல்லாம் செய்கிற வேலை இல்லைன்னாங்க ஆனால் இப்போ எல்லாமே மாறிடுச்சு ஏன்னா அதில் அடி அது விளையாடும் போது ரொம்ப எனக்கு காமெடியாக ரசித்து ரசிச்சு அவங்க அதை பறையடிக்கும் போது ஆடிட்டுருப்போம் அப்போ சில பேர் வந்து அவன் ஆட ஆட ஒன்னடி எப்படிம்மா உடனே அவர் அடிச்சிருப்பார் ரெண்டாநடி கூட எப்படிமா அப்புறம் நாங்களும் எல்லாம் ஆடிக்கிட்டே இருப்போம் இவன் பாட்டு மூணா நடிம்மா அவன் மாற்றி மாற்றி அடிப்பான் இவன் போடுற ஸ்டெப்பு ஒரே ஸ்டெப்பாக தான் இருக்கும் ஆனால் சொல்கிறது மட்டும் ஒன்றா நடி போடு ரெண்டா நடி போடு மூணா நடி போடு அப்படின்ட்டு இருப்பான் நான் இதை ரசிச்சுக்கிட்டு இருப்பேன் இவன் என்ன தெரியும்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான் அவங்க நான் மாற்றி மாற்றி அவங்களும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனால் இவன் போடுற ஸ்டெப்பு ஒரே ஸ்டெப்பாக போட்டுக்கிட்டு இருப்பான் அப்படி கோவிலில் வந்து அந்த திருவிழாவில் வருஷா வருஷம் வந்து அந்த பதினஞ்சு நாள் பதினாலு நாள் சாப்பிட்டு ஏழு நாள் சாட்டு இருக்கு அது வந்து அவ்வளோ கோலாகலமாக இருக்கும் அதனால் இது சாமிக்காக அடிக்கிறது தான் அந்த பறை அப்படி தான் நீங்கள் நினைக்கணும் இதை வந்து சாவுக்காக அடிக்கிற பறை இல்லை அதை ஏன் சாவுன்னு சொல்கிறாங்களே ஒழிய ஆனால் சாவுங்கும் போது பொதுவாக என்ன சொல்லுவோம் சாமி சாமிக்கிட்ட போய் சேன்ட்டாரு சாமிக்கிட்ட போக போகிறாருன்னு சொல்லுவான் அதனால தான் உங்களுக்கு வந்து சாவுன்னு நீங்கள் எடுத்துக்கூடாது சாமிக்கிட்ட போக போகிறாரு அதுக்காக அடிக்கிறாங்க அடித்து அனுப்புகிறாங்க வழி அனுப்புகிறாங்க அப்படி தான் நினைச்சு என்ன எதுமே வந்து உலகத்துல வந்து சாதாரணமாக இல்லை ஏன்னா சில விஷயங்கள் வந்து அதை அடிச்சதுனால அது ஒரு குளம்னு சொல்லி அப்படி வச்சிட்டாங்க இந்த பள்ளத்தில் வந்து விவசாயம் பண்ணிருக்கும் போது அது ஒரு குளம்னு சொல்லி இப்படி இறக்கி விட்டாங்க இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து அப்படியெல்லாம் இல்லை ஆனால் செய்யற தொழிலுக்காக வந்து அப்படி அப்படியே அப்படி இப்படியே ஒதுக்கி விட்டாங்க ஆனால் அவர்கள் வந்து எதுவுமே ஒதுக்கப்பட்டது அப்படிங்கறதெல்லாம் அப்புறம் ரெண்டாவது எதையுமே நம்ம சாதாரணமாகவும் நினைச்சிக்க முடியாது இது வந்து இதுதானே அப்படின்னு சொல்லி நான் மீட்டிங்கில் கூட நேரத்தில் சொல்லிக்கிறேன் சிவாஜி சார் தாவணி கனவுகள் படத்தில் வந்து ஒரு இவர் வரணும் சாமி கும்பிட வரணும் அந்த பூசாரி வந்து மணி அடிச்சுட்டு தட்டு இது பண்ணிட்டு இருப்பான் சிவாஜி சார் உள்ளே வரணும் நீ வாங்க வராதவன் வந்திருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி கேட்கணும் அப்போ சிவாஜி சார் ரெடி ஆகிட்டார் அவன் அவங்க கிட்டே டைலாக் ஒன்று வாங்க வராதவங்க வந்துட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கணும் டைலாக் கரெக்டாக பார்த்துக்கோங்கன்னா எல்லாம் பாட்டாங்க அவர் சிவாஜி சார் என்ன கேட்டார் பாகி யார் பூசார அந்த பையன் டைலாகை பார்த்துட்டியா இல்லை செக் பண்ணிட்டேனே ஆக்சிடெண்ட்டுக்கெல்லாம் செக் நீ கரெக்டாக செக் பண்ணிட்டியா இல்லை செக் பண்ணிட்டேனே அப்படின்னு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கேட்குறாரு இல்லை கரெக்டாக நடிச்சிருவானா ஒன்றும் இல்லை அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வாங்க வராதோ வந்துட்டிங்க அர்ச்சனை பண்ணவா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன் அப்போ அவ நான் கூப்பிட்டேன் ஏ மணி அடிச்சுட்டு இருக்கிற அவர் உள்ளே வர்றாரு மணி அடிச்சுட்டு தட்டை வச்சு போட்டு வாங்க வராதவங்கிட்டே சொல்லணும் அப்படின்னு சொன்னேன் சரின்ட்டாங்க டேக் அப்படின்னா சார் வர்றாரு என்ன அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு என்னடா இவ்வளோ தடவை பார்க்குறாரு ஒரே ஒரு சின்ன டைரக்டர் தான் அவன் பேச போகிறான் இதுக்கே இவ்வளோ தடவை பார்க்குறாரு ஆ ரெடி கேப்பின்னு அப்படின்னா ஆக்ஷன் ஒன்று அவன் மணி அடிச்சுட்டு தட்டை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு வாங்கன்னு சொல்லணும் இவன் மணி அடிக்கும் போது இவனுக்கு ரெண்டும் சேர்ந்து வருதோ ஒழிய இது தனியாக அடிச்சுட்டு இது காமிக்கிறது வரல ஒன்னா இது சுற்றும் போது இது வரல இல்லைன்னா இது அடிக்கும் போது இது அண்ணா சார் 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 அப்படின்னா சிவாஜி என்ன பார்த்தாரு நான் தான் கேட்டேன் பாயி நீ கரெக்டாக செக் பண்ணியா செக் பண்ணி இது எல்லாத்துக்கும் வந்துடறாது அப்படி அடிச்சுட்டு பண்ணுறது அது தினம் அவன் பூஜை கேச்சு வீட்டில் பண்ணிட்டு இருந்தா தான் வரும் இல்லைன்னா அந்த பூசாரிகளுக்கு நீ பார்த்துல அவனை கூப்பிட்டு வந்து டைலாக் பஸ் சொல்லி சொல்கிற இது வந்து கொடுத்தீங்கன்னா ஆக்ஷன் கொடுத்தா எப்படி அவன் செய்வான் அப்படின்னு அது மாதிரி ஒரு சாதாரண விஷயம் மாதிரி நம்ம நினைக்கலாம் ஆனால் அந்த சாதாரண விஷயம் கூட அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு தெரியுது அதே மாதிரி நான் சினிமாவுக்கு சென்னைக்கு வரும்போது ஒருத்தர் ஒரு அட்வைஸ் கொடுத்து ஆரம்பிச்சாரு என்னென்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் என்ன என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பசி பட்டினி எது வந்தாலும் என்ன வேணாலும் பண்ணு ஆனால் தயவுசெய்து இந்த ஹோட்டலில் வந்து சர்வர் வேலைக்கு மட்டும் போயிடாத அப்படின்னா என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னால் இல்லை தயவுசெய்து நல்லா மனசில் வச்சுக்கோ என்ன கஷ்டம் வந்தாலும் ஹோட்டலில் சர்வர் வேலைக்கு மட்டும் போய் சேர்ந்துடாத அப்படின்னு அப்புறம் எனக்கு புரியல என்ன ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்கெங்கயோ தமிழ்நாட்டில் சுற்றி அதுக்கப்புறம் ஆந்திராடைலாம் சுற்றி பசி பொறுக்க முடியாமல் ஒரு நாள் வேறு வழியே இல்லாமல் ஒரு ஹோட்டலில் போய் அப்படியே மெல்ல அப்படி ஒரு வணக்கம் போட்டு என்னென்ன இந்த சர்வர் வேலை பசி நீ நீ உளுந்தா மயக்கம் போட்டு உளுந்தர போகிறோம் உழுகுறதுக்குள்ளே போய் எதாவது கேட்டுக்கிட்டு வேலைக்கு சேர்ந்து எதாவது சாப்பிட்ருவோமே அப்படின்னு சொன்னேன் உடனே அவர் அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தாரு நம்ம அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒன்றும் இல்லையா நம்ம சினிமாவுக்கு அதை இதையும் மனசில் வச்சுட்டு பேண்ட் ஷர்ட் நீட்டாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அவர் அப்படியே சர்வர் என்னை பார்த்தாரு சர்வர் வேலைக்கு வந்துருக்கணும் போய் முதல்ல சாப்பிடு அப்புறம் வேலை பார்க்கலாம் அப்படின்னு அப்புறம் அப்பா அப்படின்ட்டு போய் சாப்பிட்டேன் சாப்பிட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கையில் கொடுத்தாரு இதை வச்சுக்கிட்டு எந்த ஊருக்கு போனி எந்த ஊர்லேருந்து வந்த எப்படியாவது உனக்கு பணம் அனுப்பிச்ச சொல்லி ஏதாவது ஒரு லெட்டரு தண்ணி கிண்டி கொடுத்து பணத்தை வாங்கிட்டு ஊருக்கு போய் சேர்ந்தேன் இல்லை இல்லை சார் நான் வேலை பார்க்குறேன் ஏன்னா எனக்கு திரும்பி போகிறதுக்கு பெரிய அவமானமாக இருக்குது சினிமாவுக்கு வரணுட்டு வந்துட்டு கடைசியில் எங்கேயோ இங்கயோ சுற்றிட்டு இருக்க எப்படி திரும்பி போகிறது ஒரே அவமானமாக இருக்குன்னு இல்லை இல்லை நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா அவர் சிரிச்சுக்கிட்டு இல்லை தம்பி நீ போக போனார் அப்புறம் இல்லைங்க நான் வேலை பார்க்குறேன்னு அப்பா அவர் சொன்னார் அப்பா நான் என்ன சொல்கிறேன்னு நல்லா புரிஞ்சுக்குவேன் இங்கே எத்தனை டேபிள் இருக்குது அப்படின்னாரு இந்த ரோலில் மட்டும் சொல்லு அந்த ரோலில் நம்ம இந்த ரோலில் மட்டும் சொல்லு எத்தனை டேபிள் அப்புறம் பார்த்தா ஒரு நாலு அஞ்சு டேபிள் இருக்குண்ண ஒரு டேபிளுக்கு எத்தனை சேர் போட்டிருக்கு நாலு சேர் போட்டிருக்கு சரி இந்த நாலு சேரு நாலு பேர் டேபிளுக்கு நாலு பேர் ஒரே மாதிரி அழகு மாட்டாங்க எவ்வளோ ரெண்டு பேர் வந்து உட்காருவோம் அப்புறம் இன்னொரு ரெண்டு பேர் வந்து உட்காருவோம் அப்புறம் ஒருத்தர் வருவோம் அப்புறம் ஒரு மூணு பேர் சேர்ந்த மாதிரி வருவாங்க இப்படி நாலு சேருக்கு நாலு டேபிளுக்கு வந்து நாலு நாலு பேரை வந்து ஒரு பதினாறு பேர் வந்து உட்காருவான் ஒருத்தர் வந்தோடனையுமே வந்து அவன் இட்லிம்மா இன்னொருத்த வந்து ஒரே ஒரு காஃபிம்மா இன்னொருத்த தோசை பூரி அப்படிம்மா இன்னொருத்த எப்படிம்மா இந்த பதினாறு பேர்த பத்து விதமா சொல்லுவாங்க இப்போ நீ வந்து ஆர்டர் எடுத்துட்டு இவன் காஃபி டீ இட்லி தான் சொல்லியிருப்பான் அவனுக்கு வந்து நீ தோசை அது இதெல்லாம் போட்ட பில்லு போட்டால் அவன் சண்டைக்கு வருவான் ஏன்டா நான் என்னடா ஒன்னுதான்டா சாப்பிட்டு இதுக்கு போய் இப்படி பில்லு போட்டிருக்கேன் அல்லது மொத்தமாக ரோஸ்ட்டு கீஸ்ட்டு பூரிலாம் சாப்பிட்றவங்க போய் காஃபி புல்லு நீ போட்டேன்னு வச்சுக்கோ எனக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இது நீ நினைக்கிற மாதிரி சாதாரண கிடையாது தம்பி இது வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு எத்தனை டேபிளில் யார் யார் பண்ணுறோம் அடையாளம் பார்த்துக்கிட்டு கரெக்டாக அவனுக்கு கொடுத்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அதனால் இது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அப்போ தான் எனக்கு மட்டை மட்டும் நடிச்சு இருந்தது அதாவது எந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த வேலைக்கு நான் லாஜிக்கு இல்லை அப்படிங்கிறத அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஏன்னா அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத அப்புறம் இருந்து அவர்கிட்ட கேட்டேன் என்னடா இப்படி வந்து சொல்லி அனுப்பிச்சார் சர்வருக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்னா அவர் ஒரு லாஜிக் கூட சொன்னார் என்னன்னா இங்கிருந்து சினிமாக்காக வந்து முயற்சி பண்ணும்போது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் காலையில் இருந்துச்சு பட்டினி கூட போகலான்ட்டு தோணும் இந்த சர்வர் வேலை கிடச்சிருச்சுன்னா இடம் ஃப்ரீ கிடச்சிருது சாப்பாடு ஃப்ரீயாக கிடச்சிருது அவ்வளோதான் நல்லா சாப்பிடுவோம் நல்லா தூங்குவோம் அப்புறம் எங்கே போய் சான்ஸ் தேடுறது நீ அதுலேயே செட்டில் ஆயிருவ அதனால் தானே அவன் அதுக்கு போக வேண்டான்னு சொன்னேன் அப்படிமா இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து லைஃப்பில் கற்றுக்கிட்ட பாடங்கள் அப்படிங்கிறது வந்து நிறையா விஷயங்கள் நிறையா பாடங்கள் வந்து கற்றுக்கிட்டேன் இப்போ அவங்க இந்த பறவை பற்றிலாம் சொல்லும்போது வந்து அது இந்த பொண்ணு காய்த்திட்டு ரொம்ப அழகாக போயிடுச்சு பறையினா என்ன இது அப்படிங்கிறத ஏன்னா பொதுவாகவே இங்கே தமிழ் பேசுகிறதே தகராறு தான் நிறைய பேர் வந்தால் தமிழ் சுத்தமாக பேசி அதோட பறையை பற்றி கரெக்டாக பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகி வந்து அழகாக பேசினா அவர் அது ரொம்ப பிடிச்சிருந்தது ஆரியன் அவர் சொன்ன மாதிரி அவர் கொஞ்சம் தடுமாறி டான்ஸ் எல்லாம் ஆடி அங்கே ஆட வேண்டியது மிஸ் பண்ணி இங்கே வந்து ஆடி அதையும் வந்து அவர் கரெக்டாக மென்ஷன் பண்ணி பண்ணார் இந்த படத்துக்கு வந்து இந்த பறையை பேஸ் பண்ணி கொண்டது ஏன்னா ஆதித்தமிழனுடைய முதல் இசைக்கருவி அப்படிங்கிறது ஆதி இசை இசைக்கருவிங்கிறது இந்த பறை அப்படிங்கிறது ஸோ அதுக்கு வந்து மாண்பு மிகுன்னு அவர் பேசும்போது கூட அந்த மாண்பு மிகுன்னு சொல்லி வச்சது வந்து ரொம்ப அழகாக வந்து அவர் சொல்லி சொன்னார் அந்த டைட்டில் ரொம்ப அழகாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் சொன்னார் ஸோ அதனால இந்த படத்துல வந்து இந்த இதை வந்து ரொம்ப நான் மனசுட்டு எனக்கு பாராட்டணும்னு நினச்சது ரொம்ப ஃபீல் பண்ணி இது பண்ணது வந்து என்னென்னா ஃபாரினுக்கு போகும்போது எதுக்கு போகிறோம் இங்கிருந்து கை நிறைய நாளுக்காக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தான் இங்கிருந்து ஃபாரின் போகிறோம் சரி போனோம்னா அங்கிருந்து எல்லாம் ஊர் உலகெல்லாம் வெட்டு போட்டு போய் அங்கே போய் ராத்திரி பகலும் எதா நாளுக்காக சம்பாதிச்சா நம்ம உட்காண்டப்பட்டோம் அனுப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கணும் ஃப்ரான்ஸில் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே சம்பாதிக்கிறோமோ இல்லையா அங்கே நம்மளுடைய கலாச்சாரம் என்ன தமிழ் என்ன அது என்ன பண்பாடு என்ன அப்படின்னு இதை நினச்சிக்கிட்டு அந்த சுபாவும் அந்த சந்திர ராம் இவங்க கதை எழுதியிருக்காங்க தமிழ் பண்பாட்டோடு ஒரு கதை எழுதி அதுவும் கூட கமர்சியலாக இல்லை தமிழ் பண்பாட்டோடு இதை நினச்சி ஒரு கதை எழுதி அந்த கதையை வந்து நம்ம சுகுமார்கிட்ட வந்து சொல்லி அதை படமாக எடுத்திருக்காங்க போது அவங்களுக்கு எந்தளவுக்கு ஒரு தமிழ் பற்று இருந்தால் அளவுக்கு அவங்க ஒரு கதை எழுதி இந்த படமாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருந்தது அதனால் அவங்களுக்கு தான் முதலனுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கணும் அதே மாதிரி லியோனிசார் அவருக்கு வந்து டாக்டர் பட்டம் வாங்கினீங்களே இல்லை நான் கொடுக்குற டாக்டர் பட்டம் என்ன என்ன காரணம்னா விட்டு சிரிச்சோம்னா நோய் விட்டு போகு அவரெல்லாம் வந்து அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு நிறைய பேர்த்துக்கு வந்து எதாவது கொஞ்சம் மைண்டுக்கு ஒரு டிப்ரெஷனாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உடனே அந்த டிவி ஆன் பண்ணி அவருடைய பட்டிமன்றம் பாட்டுகள் இதெல்லாம் கேட்குறது அப்படின்னா சொன்னால் ஒருத்தர் பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னார் பழைய பாட்டுக்கு உயிர் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அவரெல்லாம் வந்து எனக்கு வாத்தியர்கள் ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி இவர்கள் தான் வந்து அந்த பட்டிமன்றங்களில் அவங்க பேசும்போது நான் இன்னும் நிறையா கற்றுக்கிட்டே இருக்கேன் அவங்களாம் என்ன ஒவ்வொரு நாளைக்கு என்ன பேசுகிறாங்க புதுசு புதுசாக என்ன இருக்குது அப்படின்னு கற்றுக்கிட்டு இருப்பேன் இந்த படத்தினுடைய கதை வந்து கேட்கும்போது அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து என்னன்னா எதுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இதுக்கு கரெக்டான இதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வந்தேன்னா இந்த கதையை வந்து டைலாக்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள் சொல்ல சொல்லதாண்ட குழந்தமான மறுபடியும் மறுபடியும் மனசு அது மேலேயே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் வரும் அப்புறம் இன்னொருத்தர் ரொம்ப டிகிரேட் பண்ணி பேசுவான் நான் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் டிகிரேட் பண்ண இது வந்து இது ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது இருக்க இந்த ஜாதி இது எது பார்க்கறது எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷத்தில் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் கூட எனக்கு நடந்த இன்சிடென்ட் இன்னும் எனக்கு மனசில் பதுமை பதிஞ்சிருக்கு என்னென்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு பொண்ணு அது வந்து தெரிஞ்சோ தெரியாம ஏதோ ஒருத்தர் லவ் ஆகிப்போச்சு அது கொஞ்சம் கேஸ்ட்டு வந்து கம்மியான ஒரு பையனோட ஏதோ ஒரு கனெக்ஷன் ஆகிப்போச்சு இது இந்த வீட்டில் தெரிஞ்சு போச்சு இவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க அவங்க தெரிஞ்ச உடனே விஷயம் தெரிஞ்சோன்னு ஒரு நாள் நைட்டு அந்த பொண்ணை வந்து வா உட்காருன்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க பால் காய்ச்சி கொண்டு கொடுக்குறாங்க அப்பா அம்மா அந்த பொண்ணு அந்த பொண்ணோட ஒரு சின்ன பையன் ஒருத்தர் இருக்கான் தம்பி வைக்கிறாங்க வச்சுட்டு ஒரு நாலு டம்ளர் எடுத்து வைக்கிறாங்க எடுத்து வச்சுட்டு அந்த பாலுக்கு பக்கத்தில் இன்னொன்று பிரிக்கிறாங்க பிரித்து பாய்சன் பாட்டில் பாய்சன் பவுடருக்கு அந்த வருஷத்தை வச்சுட்டு அந்த அப்பா சொல்கிறாரு எங்களுக்கு கௌரவம் முக்கியம் நீ இப்படி போய் தப்பு பண்ணிட்ட இது வந்து எங்கள் எல்லாத்துக்குமே இதை தாங்கவே முடியாது ஒன்று நீ வந்து அந்த பவுடரை பார்டில் போட்டு குடிச்சிட்டு இப்போ சத்தம் இல்லாமல் போய் உள்ளே போய் பாடு இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நாங்கள் மூணு பேரும் வந்து இதை பாரில் கலந்துட்டு நாங்கள் குடிச்சுக்கிட்டு நாங்கள் போயிடுறோம் நீ எப்படி லைஃப் இருக்கணுமோ பண்ணிக்குவோம் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்கள் இதை தவிர்த்துவார் வழியே இல்லை அப்படின்ட்டார் அப்பா உனக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தர்றேன் நீ குடிக்கிறேன் நாங்கள் மூணு பேர் குடிக்கிறோமா அப்படின்னா அந்த பையனுக்கு எப்படி இருக்கும் தம்பிக்கா நமக்கு எப்படி இருக்கும் பாருங்க அந்த சூழல் அந்த பொண்ணு பார்க்குற மூணு பேரும் குடிச்சிட்டு அவங்க போகிறத விட இது நம்மளே குடிச்சிட்டு போயிடலாமேன்னு சத்தம் இல்லாமல் அதை எடுத்து பாலில் வந்து போட்டு அதை குடிச்சிட்டு சத்தமில்லாமல் தம்பியை மட்டும் பார்த்து முத்தம் கொடுத்துட்டு போய் கதவை சாத்திட்டு உள்ளே போய் பாருங்க அடுத்த நாள் வந்து வயிற்று வழி அதில் போயிடுச்சு அப்படின்னா அறுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு ஆனால் இந்த இன்சிடெண்ட்டை நான் கேட்டதுலேருந்து பார்த்தா எவ்வளோ கொடுமையான ஒரு சூழலாக இருந்திருக்கு அந்த பொண்ணுக்கு இது அசிடண்டா இருக்கிற வெறும் இன்சிடெண்ட்டாக மட்டும் பார்க்க வேண்டாம் அந்த பையன் கேட்டுட்டு இருந்தானே பார்த்துட்டு இருந்தானே அதை வந்து ஒரு மிஸ்டியாக கூட பண்ணலாம் என்னென்னா இந்த ஒரு நிறைய குழந்தைன்றிருக்கு இந்த கதைக்காக சொல்கிறேன் நான் அசிடண்ட நிறைய கொலை நடந்துட்டு இருக்கேன் யார்ரா கொடை பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னோம்னா எவனோ ஒருத்தன் அப்பா அம்மாவாக பார்த்து குடம் பண்ணிட்டு இருக்கான் யார் அப்பா அம்மான்னா இந்த கருணை கொடை பண்ணாங்க இல்லையா இது அந்த பையன் பார்த்தான் இல்லையா நம்ம அக்கா எவ்வளோ ஃபீல் பண்ணி இப்படி போய் செத்து போயிருக்கோம் அப்படின்னு நான் சும்மா டெவலப் பண்ணி பார்த்தேன் அடுத்த நாள் அவனுக்கு அக்காவை நினைச்சு அவன் கசியாக கொடுத்த முத்தத்தை நினச்சி நினச்சி பார்த்தேன் அவனால் தாங்க முடியல அந்த பவுடர் அப்படியே பார்த்தேன் எங்க இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அவங்க அப்பா அம்மா சாப்பிட வந்து உட்காரும்போது அதில் போட்டு எல்லாம் கலக்கி விட்டுட்டான் இது அவன் கேரக்டர் அப்படி ஆகிப்போச்சு இல்லை நான் டெவலப் பண்ணிட்டேன் தேவை உண்மையே அப்படி பண்ணிட்டான் இல்லை இப்படின்னா இப்ப இந்த பையன் பெருசாகும் போது என்ன அப்படின்னா அவனுடைய டார்கெட்டே இதுதான் எவனால லவ்வுக்கு எதிர்ப்பா இருக்கானோ எவன் நல்லா அந்த கருணை கொலை பண்றதுக்கு ரெடியா இருக்கானோ அந்த அப்பா அம்மாவை எவனையுமே விடக்கூடாதுன்னு அவன் தான் லைனாக போட்டு வந்தான் இது கடைசியில் தான் கண்டுபிடிச்சாங்க அப்போ தான் இந்த ஃப்ளாஷ்பேக்கை இல்லை இல்லை அஷ்ட சொல்கிறேன் அஷ்ட கதைங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம சாதாரணமாக பார்க்குற மாதிரி பார்க்குறது சாதாரணம் அதே வந்து அதை கொஞ்சம் இப்படி போனால் இப்படி இருக்கும் அப்படி எல்லாம் போனால் என்னன்னு அதுதான் ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு சொல்லி பண்ணோம்னா நல்லாவாது ஸோ இந்த கதையை அவங்க வந்து சொல்லும்போது இந்த கருணை கொடை அது இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதில் அடிப்படையாக வந்து வச்சுருக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் மைண்டுக்கு வந்ததுனால தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவர் வெங்கடேஷ் சொல்லும்போது சொன்னார் பாகிரேஷ் சார் அவரே சொன்னால் நல்லா இருக்கு அப்படின்னு அதை விட இதெல்லாம் சொல்கிறது தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னென்னா இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க இருக்கா தான் தொல் திருமாவர்கள் போராடிக்கிட்டு உட்காந்துருக்கேன் இது வேண்டாம் மனிதன் மனிதன் நேசிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதனால தான் அவர் இதுக்கு பொருத்தமாக இருப்பார்னு சொல்ல வந்தேன் அதே மாதிரி வெங்கடேஷ் சொல்கிறது வந்து என்னென்னா சினிமாவில் இன்னும் கூட நடந்துட்டுருக்கு அந்த படத்துக்கு வந்து நான் வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தேன் என்னென்னா ஒரு பெரிய டைரக்டரு மாதவன் பி மாதவன் சார் எத்தனை சிவாஜி சார் படங்கள்லாம் எவ்வளோ படம் நடிச்சிருக்காரு அவருக்கு வந்து நான் வந்து வந்து அவருக்கு கொஞ்சம் அந்த படம் வந்து பிஸ்னஸ் ஆகாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு பாக்யராஜு ஒரு மூணு நாள் நடிச்சு கொடுத்தாரு அஞ்சு நாள் நடிச்சு கொடுத்தாருன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து நின்னார் ஐயோ எவ்வளோ பெரிய டைரக்டர் அவர் எத்தனை சிவாஜி சார் படங்கள் என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கஷ்டமும் இல்லை சார் நான் நடிச்சு கொடுக்குறேன்னு எவ்வளோ ஒன்று ஒன்றும் வேண்டாம் பொறுப்பு ரெண்டு சர்ட்டு ரெண்டு இது மட்டும் கொடுங்க ஆளுங்க ஆக்சிடெண்ட்டு எனக்கு மட்டும் அது மட்டும் எடுத்து கொடுங்க போதும் அப்படி இல்லை சார் எதா பணம் இல்லை வேண்டாங்க உங்களுக்கே சிரமத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாள் அஞ்சு நாள் நடிச்சு கொடுத்தேன் அப்புறம் படம் ரிலீஸுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வாங்கிட்டேன் அதில் ஒருத்தன் வந்து கோயம்புத்தூர் ஏரியா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து மாதவன் சார் அவர் தான் ப்ரொடியூசர் அவர்கிட்ட பைரே சார் வீட்டுக்கு வந்துருங்க காலையில் அவர் கையால் வந்து தொட்டு கொடுத்தா இதாக இருக்கும் செக் அவர் கையால் அண்ணா எனக்கு ஒன்றும் பொருள் என்னென்ன ஒரு இது மாதிரி ராசிக்காக உங்கள் வீட்டில் வச்சு உங்கள் கிட்ட வந்து கையால் வாங்கிக்கிறேன்னு சொன்னான் சரி ஏதோ ரொம்ப ராசிக்காக கேட்குறாரு பொழுதுக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த ஏரியா கோயம்புத்தூர் ஏரியான்னு ஒன்று கவர் நீங்கள் கொடுங்க அப்படின்னு அவன் கொடுத்ததை வாங்கி மாதவன் கிட்ட கொடுத்தேன் அவ்வளோதான் ரொம்ப வந்து போயிட்டான் அப்புறம் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் டிசிஆர் எனக்கு வந்துட்டுருக்கு ஏன்னா டிசிஆர் எனக்கு எதுக்குடா வருது நமக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே அவன் ரிலீஸ் பண்ண டிசிஆர் எனக்கு எதுக்கு அனுப்பிச்சிட்ருக்கான் அப்படின்னா அப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் படம் போகலை அதுக்கு நேரம் இந்த ஏரியா இவ்வளோ விலைக்கு வாங்கினேன் அப்படின்னா அவன் கம்பைனில் போய் என்ன சொல்லிட்டான் இவர் சொல்லி தான் நான் வாங்கினேன் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் பஞ்சாயத்து என்னை கூப்பிட்டு என்ன சார் நீங்கள் தான் சொல்லி வாங்கி கொடுத்தா நீங்கள் தான் பணத்தை கொடுத்துடணும் அந்த அஞ்சு லட்ச ரூபா ஏரியா கொடுத்து ஐயோ நான் சொல்லி வாங்கலையா அப்படின்னா நீங்கள் கிழக்கு பார்த்து நின்னீங்களா நீங்கள் உங்கள் கையால் வாங்குனீங்களா வாங்கினேன் கொடுத்தீங்களா கொடுத்தேன் கிழக்கு பார்த்து நின்று உங்கள் கையால் வாங்கி கொடுத்துருக்கீங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருங்க அண்ணா இப்போ இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அப்புறம் பயங்கர ஸ்ட்ராங்கு விட்டால் அடுத்த படம் எல்லாத்தையும் ரெட் கார்டு போட்டு நிறுத்திடுவானுங்க வேற வழியே இல்லை பணத்தை கட்டிட்டு அவர் வந்து மாதம் சார் அழுகுறாரு எனக்கு என்னென்னு எனக்கு ஃப்ரீயாக நீங்கள் நடிச்சு கொடுத்தீங்க உங்களை போய் இப்படி அஞ்சு லட்ச ரூபா கட்ட விஷயமானேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனால் அவர் ஒரு ஜென்டில்மேன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கப்புறமா அவருக்கு மனசே கேட்கல கொஞ்ச நாள் கழித்து படமெல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கப்புறம் ஒரு சின்ன இடம் ஒன்று இருந்தது ஒரு சென்டர் தான் ஒரு கம்மியாக அதை வந்து அந்த அளவுக்கு பணம் ஆகாது ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ண வந்து நீங்கள் இப்படி போய் கஷ்டப்பட்டீங்க அதனால் தயசு இந்த பத்திரத்தை வச்சுக்கோங்க இந்த இடத்த வந்து நான் இல்லைன்னா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அடுத்தடு இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கூட உங்களுக்கு தோணாது அவ்வளோ கஷ்டத்துலேருந்து அந்த ஃபீ மாதம் வந்து எனக்கு கம்பல் பண்ணி அதை கொடுத்துட்டு போனார் அதை அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு மற்றபடி இந்த படத்தில் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க அதே மாதிரி வந்து ஒரு எய்மோடையே வந்து இந்த படத்தை வந்து அந்த கதை எழுதிருந்தும் வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு எய்மோடு எழுதியிருக்காரு அது சுகுமார் வந்து ரொம்ப அந்த கதையை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இந்த டீம் எல்லாமே வந்து அந்த எழில் இந்த டீம் இவங்க வேலு சார் அவங்க எல்லாமே முனுசாமி இவங்க எல்லாமே மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் படம் வந்து ரொம்ப நல்லா வரும் இந்த படம் தான் ஓடணும் இதை ஓடுனா எல்லாத்துக்குமே ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்புறம் ஸ்ரீகாந்த் பாட்டுக்கு ஜானி ரொம்ப நல்ல டான்ஸ் இருக்கு அதுக்கே என்னுடைய பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்